நேர்களே, தற்போது மிக முக்கியமாக உங்கள்கிட்ட பேச போறது நவம்பர் ஆறு, நவம்பர் பதினொன்று இரண்டு கட்டமாக பீகாரின் தேர்தல். அங்கே யார் வெற்றி பெறப் போகிறார் என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். பாரதிய ஜனதா தனது ஆழமான காலை அங்கே பதித்திருக்கிறார்கள். நிதிஷ்குமார் மீண்டும் முதல்வர் வேட்பாளராக என்டிஏ கூட்டணியில் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறார்கள். சிராக் பஸ்வான், குஷ்வாஹா, மாஞ்சி இப்படி பலர் அவர்களோடு கூட்டணியிலே இருக்கிறார்கள். அது ஒரு வலுவான கூட்டணி. அவர்களை எதிர்த்து ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதா தளுடைய தேஜஸ்வி யாதவ், ராகுல் காந்தி, காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இன்னும் இன்சான் போன்ற பல கட்சிகளும் இங்கே இருக்கிறார்கள். தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தியில் இன்றையிலிருந்து வெறும் இருபத்தி ஐந்து நாட்கள் மட்டுமே வாக்குப்பதிவுக்கு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வெற்றி பெறப்போவது யார் என்ற கேள்வி எழுகின்றது. என்டிஏ கூட்டணி கட்சிகள் பலர் நிதிஷ்குமார் பாரதிய ஜனதாவோடு முரண்பட்டு மூன்றாவது கீ பிளேயராக இருக்கும் பிரசாந்த் கிஷோரோடு அந்த கட்சியோடு அவர்கள் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள் என்பது பாரதிய ஜனதா நிதிஷ்குமாருக்கு அது ஒரு நல்ல செய்தி கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, பிஜேபி கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நூத்தி பத்து இடங்களில் போட்டியிட்டு எழுபத்தி நாலு இடங்களில் வெற்றி பெற்றார்கள். அதே சமயம் நிதிஷ்குமார் நூத்தி பதினைந்து இடங்களில் போட்டியிட்டு நாற்பத்தி மூன்று இடங்களில் தான் வெற்றி பெற முடிந்தது. அதுல ஒரு குழப்பத்தை பாஜக செய்தது. ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் சீராக் பஸ்வான் நிதிஷ்குமாரை எதிர்த்து கூட்டணிக்குள் போட்டியிட வைத்து நிதிஷ்குமாரை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என மறைமுக திட்டத்தை சிராக் பஸ்வான் மூலம் நடத்தி காட்டி நூத்தி பதினைந்து இடங்களில் போட்டியிட்ட நிதிஷை எதிர்த்து பல இடங்களில் உள்கூட்டணியில் சிராக் போட்டியிட்டதால் நாற்பத்தி மூன்று இடங்களுக்குள் அவர் மட்டுப்படுத்தப்பட்டார். பாஜக தாங்கள் பெரிய கட்சி என்ற பிம்பத்தை உருவாக்கினார்கள். ஏனென்றால் எழுபத்தி நாலு இது பாஜகவுக்கு கைவந்த கலை. இப்படி ஒரு துரோகம் நடந்திருக்காது. இருந்த போதிலும் ஜம்பிங் மாமா என்று அழைக்கப்படும் பீகாரின் முதல்வர் அவர் ஒரு தாவு பொம்மை. அவர் இப்போது பாரதிய ஜனதாவின் ஒரு மிக முக்கிய பணியாளராகவே மாறியிருக்கிறார். மோடி காலை தொட்டு வணங்கக்கூடிய அளவிற்கு அவர் மோடியின் விசுவாசியாக மாறியிருப்பதற்கு காரணம் வயோதிகம், இயலாமை மற்றும் பல பிரச்சனைகள். இதற்கிடையிலே தற்போது இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் கொண்ட பீகாரில் நூ இருநூத்தி பத்து இடங்களை நாம் பங்கிட்டுக் கொள்ள வேண்டும் என நிதிஷும் அமித்ஷாவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். மீதி எஞ்சிய தொகுதிகள் வெறும் முப்பத்தி நாலு, முப்பத்தி மூன்று. இவற்றில்தான் சிராக் பஸ்வான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு மட்டும் நாற்பது தொகுதிகள் கேளுங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இருநூத்தி பத்து எடுத்துக்கிட்டு மீதி முப்பத்தி மூணுல தான் மாஞ்சிக்கு கொடுக்கணும், சிராக் பஸ்வான் கொடுக்கணும், குஷ்வாஹா கொடுக்கணும், இன்னும் ஏனைய கட்சிகள் கொடுக்கணும். ஆனா இவங்க இருபத்தஞ்சு இடம் தான் உங்களுக்கு தர முடியும் அப்படிங்கிறாங்க. அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார் சிராக் பஸ்வான். நான் ஒரு தலித் அமைப்பை சார்ந்தவன், எங்க அப்பா பெரிய தலைவர் ராம்விலாஸ் பஸ்வான், நான் அவ்வளோ இதுக்கு நிற்க முடியாது அப்படின்னா நான் எங்க போயிடுவேன்? மூன்றாவது கீ பிளேயராக இருக்கும் சுராஜ் ஜன்சுராஜ் கட்சியினுடைய பிரசாந்த் கிஷோருக்கு நான் ஆதரவாக போயிடுவேன் அப்படின்ட்டு அவர் மிரட்டுகிறார். இன்னொன்னு, ஹிந்துஸ்தான் அவாமி லீக், இவரும் ஒரு மகாதலித், ஜித்தன் ராம் மாஞ்சி முதல்வராக இருந்தவர், இவரும் ஒரு அடி சேவகராகத்தான் செயல்படுகிறார். அவர் எனக்கு பதினஞ்சு தொகுதி தாங்கன்னு கேட்கிறார். இருக்கிறதே முப்பத்தி மூணு தான். இல்லைன்னா நானும் பிரசாந்த் கிஷோரோட போக மாட்டேன், நான் தனியா இருக்க போறேங்கிறார். இது அல்லாம பல சிக்கல்களில் இப்போது நிதிஷ்குமார் பாரதிய ஜனதா தலைமையில் இயங்கும் என்டிஏ பெரும் சிக்கலில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவருக்கு ஏழு சீட்டு தராங்கிறாங்க, அவர் பதினஞ்சு கேட்கிறாரு, இவருக்கு நாற்பது கேட்கிறாங்க, அவருக்கு இருபத்தஞ்சு தான் கொடுக்குறாங்க. இதை கொடுத்தாலும் அவர்கள் கேட்கிற தொகுதியை கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு சிக்கல். இதுல மிக முக்கியமா நாம பார்க்கிறது, மூன்றாவது கீ பிளேயராக இருக்கும் ஜன்சுராஜ் கட்சியினுடைய நிறுவன தலைவர், அமெரிக்காவில் படை படை படித்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பவுண்டரி மேன், கொள்கை வகுப்பாளர், திமுகவுக்கெல்லாம் வகுத்து கொடுத்தார் அவர் தான். அவரு இப்ப என்ன செய்யறாருன்னா, மிக முக்கியமாக அவர் என்ன செய்யறார் அப்படின்னு பார்த்தா, ஒரு எட்டுல இருந்து பன்னெண்டு சதவீத வாக்களை அவர் பெறப்போறாங்கிறாங்க. அங்க கடைசி எடுத்த செப்பாலஜிஸ்ட்ல இருபத்தஞ்சு சதவீதம் தனிப்பட்ட முறையில் அவர் முதல்வர் வேட்பாளராக ஒரு fitted candidate for C M post அப்படின்னு அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
தேஜஸ்வி யாதவுக்கு வந்து முப்பத்தாறு சதவீதம் முதல்வர் வேட்பாளருக்கு தேர்வு பெற்றிருக்கிறார். அந்த போட்டியில who is the best C M கேண்டிடேட்டுங்கிறதுல பதினாறு சதவீதம் எடுத்து நிதிஷ் இருக்கார். அதுல யாருமே பிஜேபி காரங்க இல்லை. பிஜேபிக்கு யாரும் ஒரு அக்ரெசிவ் பேட்ஸ்மேன் யோகி மாதிரி, சிவராஜ் சிங் சவுகான் மாதிரி, பட்னாவிஸ் மாதிரி, எடியூரப்பா மாதிரி யாரும் இல்லை. அது அவர்களுக்கு ஒரு பெரிய செட்பேக்கு இங்க எங்க பீகார்ல. குறிப்பாக பதினேழு புள்ளி ஒன்னு எட்டு சதவீதம் முஸ்லிம்கள் வாக்கு இந்தியா கூட்டணிக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். பதினாலு புள்ளி ஆறு சதவீதம் யாதவர்கள், இருபத்தி ஒன்னு புள்ளி சில்லற தலித்துகள். தலித்துகள்ல ஓட்டு இங்கேயும் எங்கேயுமா பிரியும். பஸ்வானு கொஞ்சம், மாஞ்சிக்கு கொஞ்சம், மீதி உள்ளது இந்தியா கூட்டணிக்கு வரும். முப்பத்தாறு விழுக்காடு எம்பிசி, மோஸ்ட் பேக்வர்ட் கம்யூனிட்டி, பதினஞ்சு சதவீதம் உயர் சாதி. இதை தான் அவங்க பிரிக்கணும். இதுல இந்த முறை பிஜேபிக்கு சிக்கல் எட்டுல இருந்து பன்னெண்டு சதவீதம் பெறக்கூடிய ஜன்சுராஜ் கட்சியினுடைய Prashant Kishor, the key player இந்த பொலிட்டிக்கல் பேட்டில், அவர் வந்து ஒரு பிராமண முன்வகுப்பு சார்ந்தவர். அவருடைய பிரபல இந்த ப்ரொபகண்டா எப்படி இருக்குன்னா, மறு உருவாக்கம் செய்வோம், புதிய தேசத்தை உருவாக்குவோம், வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், ஊழல்களை அகற்றுவோம், ரவுடி சாம்ராஜ்யத்தை காலி செய்ய போகிறோம், சாதி மொழி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு புதிய இனோவேட்டிவ் எக்ஸ்போஷரா அவர் இருக்கிறார், புதிய சிந்தனையோடு. இதுல பெரும்பாலும் உயர் சாதி வாக்குகளை அவர் பிரித்தால், உயர் சாதியில தாக்கூர் இருக்கிறாங்க, பனியா இருக்கிறாங்க, பிராமணர்கள் இருக்கிறார்கள், கஷ்யாப் இருக்கிறார்கள். இவர்கள் வாக்குகள் பதினஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதத்துல ஐம்பது சதவீதம் அல்லது நாற்பது எது பிரிச்சாலும் அது பிஜேபிக்கு பெரிய செட்பேக் ஆயிரும். ஏன்னா அது பெர்மனண்டா அது பிஜேபியின் வாக்கு தான். பல ஆழங் முன்னா காலத்திற்கு முன்பு கற்பூர தாக்கூர் அந்த காலங்கள்லாம் அது முஸ்லீம், தலித், பிராமணர்கள் வாக்குகளை இந்திரா அம்மையார் பெற்ற காலம் உண்டு. இப்போ அது அப்படியே பிஜேபிக்கு போயிடுச்சு. இப்ப அதை உடைத்தால் ஜன்சுராஜ் கட்சியுடைய பிரசாந்த் கிஷோர் எல்லா சமூகத்திலும் வாக்கை பெறுகின்ற போது அதிகமாக அவர் உயர் சாதிகளின் வாக்கை பதினஞ்சு சதவீதத்திலிருந்து எட்டோ நாலோ பெற்றால் அது என்டிஏ கூட்டணிக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்திவிடும். ஏற்கனவே நிதிஷ்குமாரின் மீது நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கிறார். அவர் சார்ந்த குருமி சமூகம் மூன்று சதவீதம் தான் இருக்கிறது.
குஷ்வாஹா ஒரு சமூகம் இருக்கிறது, அதுவும் எம்பிசி தான், மோஸ்ட் பேக்வேர்ட் கம்யூனிட்டி. இந்தியா கூட்டணியில சில உராசல்கள் இருக்கிறது. அவர்களுக்கான பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, ராகுல் காந்தியினுடைய ஓட்சரே கேம்பெயின், உங்கள் ஓட்டு திருடப்படுகிறது மோடி அமித்ஷாவால் அல்லது ஞானேஸ்வர் குமாரால், மேனுப்புலேஷன் அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸான பேரணியின் மூலம் தேஜஸ்வி மற்றும் ராகுல் ஒரு tremendous effect on Bihar society, Bihar சமூகத்தில் அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால கடந்த முறை எழுபதில் போட்டியிட்டு பத்தொன்பதில் வென்ற காங்கிரஸ் தற்போது அதே எண்ணிக்கை கேட்பதாகவும் தேஜஸ்வி குறைத்து கொள்ள டிமாண்ட் செய்வதாகவும் சொல்லப்படுகிறது. தேஜஸ்வி அப்பா லாலுக்கான பாரம்பரியமான ஒரு நிலை இருக்கிறது. அவர்களுக்குள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் இந்திய கம்யூனிஸ்டும் இடையிலே கொஞ்சம் அதிகம் இடங்களை கேட்பதாகவும் தற்போது செய்திகள் வந்திருக்கிறது. காங்கிரஸ் தேஜஸ்வி கூட்டணியை விட, இந்தியா கூட்டணியை விட அதிக முரண்களும் முட்டல்களும் நிதிஷ் பிஜேபிக்குள் தான் இருக்கிறது. அவர்களுக்குள் யதார்த்தமாக ஐந்து ஆண்டுகள் ஆட்சி செய்தாலே செப்பாலஜிஸ்ட் ப்ரெடிக்ஷன்ல நாலு சதவீத இழப்பு ஏற்படும். ஆனால் இங்கே இவர்களுக்குள் ஆட்சி தொடர்ந்ததால் அவருக்கு எதிரான மனநிலை அதிகமாக இருக்கிறது நிதிஷ்க்கு. அது அவர்களுக்கு ஒரு செட்பேக். ஆகவேதான் தற்போது இந்த நிலைகளை எல்லாம் பார்க்கின்ற போது இந்த போட்டியில் ஒரு சுற்றளவு அல்லது ஒரு விழுக்காடு என்ற அளவிற்காவது இந்தியா கூட்டணி முன்னணியில் இருக்கலாம் என்று ஏராளமான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. மகாபந்தன் கூட்டணி சில சலசலப்புகள் இருந்தாலும் அவர்கள் முன்னணியில் இருக்கிறார்கள் என்ற தகவல் மிக முக்கியமாக நாம் பார்க்க முடிகின்றது. கடந்த முறை பதினாறு சதவீத வாக்குகளை பெற்றது. இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி மூணு சதவீதங்களை மகாபந்தன் அதாவது தேஜஸ்வி பெற்றார். ஒன்பது புள்ளி ஆறு சதவீதத்தை காங்கிரஸ் பெற்றது, கம்யூனிஸ்டும் பெற்றது. ஆக இந்த போட்டி கடும் போட்டி இரண்டு பக்கமும் இருந்தாலும் சாதி மதம் பெரிய ரோல் பண்ண போது. அது மட்டும் இல்லாம அங்கே அவர்களுக்கு ஒரு டிராபேக், பிஜேபிக்கு முகம் ஒன்றும் பளிச்சென இல்லை, அமித்ஷா மோடி தான். வக்குபு வாரிய பிரச்சனை முஸ்லீம்களிடத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த முறை கொஞ்சம் எடுக்கக்கூடிய முஸ்லீம் வாக்கை கூட நிதிஷ்குமார் பெற மாட்டார் என்ற தகவல் உறுதி செய்யப்பட்டது. ஆக இந்த போட்டியில நானா நீனா என்றால் இந்தியா கூட்டணி அந்த ஓட்டத்தில் சற்று ஒரு ஸ்டெப் முன்னால் இருக்கு. எஞ்சிய இருபத்தி நாலு நாட்களில் களம் மாறப்போகிறதா? அடுத்த செய்திகளோடு நியூஸ் அனசலுக்காக Matru Kural நான் உங்கள் சுஃபியான் விடைபெறுகிறேன். நன்றி.